Welcome to AJ land promoters. நம்ம இன்னைக்கு குறைந்த விலையில் ஒரு வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் மயிலாடி. இந்த மயிலாடிக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், இடலாக்குடி, சுசீந்திரம், வழுக்கம்பாறை, மயிலாடி. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டதுக்கு வீட்டு மனை. இந்த வீட்டு மனை மொத்தம் 7 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு 16 அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை குடியிருப்புகள் மத்தியில் தான் இந்த வீட்டு மனை இருக்குது. இந்த வீட்டு மனை இருக்கிற இடத்துல இருந்து நமக்கு நடந்து போகிற தூரத்தில் பஸ் ஸ்டாப்பு, சூப்பர் மார்க்கெட்டு, கடை எல்லாமே மிக அருகில் இருக்குது. சகல வசதி கொண்ட இடத்துல தான் நம்ம அந்த வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டு மனைக்கு ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த 7 சென்ட் வீட்டு மனை மயிலாடி ஏரியாவில் உங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க வைக்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.